அதாவது ஆசைகள் மலையளவு இருக்கலாம், ஆனால் முன்னெடுப்புங்கிறது ஒரு அடி எடுத்து வச்சா தான் அந்த மலை உச்சிக்கே போக முடியும். எடுத்து வைக்காமையே அப்படி நின்றுக்கிட்டு இருந்தோம்னா ஆசை நிறைவேறாது. ஒரு அடி ஒரு அடியாக எடுத்து வச்சா தான் மலை உச்சி வரைக்கும் போக முடியும். சில பேருக்கு அமெரிக்கா போகணும், ஐரோப்பா போகணும், அங்கே எல்லாம் வேலை பார்க்கணும், நல்லா சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் பக்கத்து வீட்டில் யார் இருக்கா அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கே யார் இருக்காங்கன்னே அது தெரியாத அளவுக்கு அவங்க இருப்பாங்க. வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்தால் தான் பக்கத்து வீடுகள் தெரியும், அந்த தெருவு தெரியும், அந்த ஊர் தெரியும், அந்த நாடு தெரியும், அப்புறம் ஐ அமெரிக்கா தெரியும், ஐரோப்பா தெரியும். எதுவுமே இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு நான் அமெரிக்காவுக்கு போகணும், ஐரோப்பாவுக்கு போகணும்னா முடியுமா? முடியாது. அதனால் என்னென்னா, ஒரு சின்ன விஷயத்துலேருந்து தான் பெரிய விஷயத்துக்கான சாதனை தொடங்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணும். சின்ன சின்ன விஷயங்களில் அக்கறை செலுத்தினால்தான் பெரிய விஷயங்களில் சாதிக்க முடியும். ஒரு ராஜா, அவருக்கு ரெண்டு மகன்கள். ரெண்டு மகன்னா ஒருத்தன் முட்டாளாகவும் துஷ்டனாகவும் இருக்கணும், ஒருத்தன் நல்லவனாகவும் அறிவாளியாகவும் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏன்னா நல்லவன் பக்கத்தில் ஆட்சியை கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு நிம்மதியாக போயிடுவார் ராஜா. இந்த ரெண்டுமே தங்க கட்டி சிங்கக்குட்டி தான். இந்த ரெண்டுமே, ரெண்டு பிள்ளைகளுமே என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் அறிவாளி. சில நேரங்களில் ராஜாவே அமைச்சர்களை கூட்டி வச்சுக்கிட்டு தடுமாறும் போது இந்த ரெண்டு இளவரசர்கள் வந்து நீங்கள் அதை அப்படி செய்யுங்க, இதை இப்படி செய்யுங்கன்னு ஒவ்வொருத்தரும் சொல்கிற கருத்தை பார்த்தா அமைச்சரவையே கதி கலங்கி போயிடும். ராஜா ஆச்சரியப்பட்டு போவாங்க, எனக்காடா இவ்வளோ அறிவாளிகள் பிறந்திருக்கீங்க அப்படின்னு ஆச்சரியம். அப்புறம் வயசாயிருச்சு ராஜாவுக்கு. யார்கிட்டையாவது அரசாங்கத்தை ஒப்படைச்சிட்டு அவர் போகணும். என்ன செய்கிறது யோசிச்சார். டெஸ்ட் வச்சார். ரெண்டு பையங்களையும் கூப்பிட்டு கலைகளில், வீரத்தில், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், சண்டை, எல்லா வகையான டெஸ்ட்டு வச்சாங்க ரெண்டு பிள்ளைகளுக்கும். ரெண்டு பேரும் ஈக்குவல் மார்க்கு, யாரும் புள்ளி ஒரு சதவீதம் கூட குறையும் எடுக்கலை, கூடவும் எடுக்கலை. ரெண்டும் சரியாக சரிசமமாக நிற்கிறாங்க. இப்போவும் மனக்குழப்பம் அவருக்கு. அப்புறம் என்ன பண்ணார், அங்கே இருக்கிற ஒரு ஒரு துறவி ஒருத்தர் இருக்கார் ஆசிரமம் வச்சு, அவர்கிட்ட போய் இப்படி ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க, அதில் ஒருத்தனுக்கு நான் பட்டம் சூட்டணும், ஆனால் ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருக்காங்க, யாருக்கு சூட்டுறதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டார். உடனே துறவி சொன்னார், நாளைக்கு சாயந்தரமாக இங்கே ஆசிரமத்துக்கு ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வாங்க, நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னார். சரி, ரெண்டு பேரையும் கூப்பிட்டு மறுநாள் சாயந்தரம் போனார் ராஜா. இரவு இங்கேயே தங்குங்கப்பா ரெண்டு பேரும் அப்படின்னாரு. ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டாங்க. இவர் ராஜா வேறு இன்னொரு ரூமில் படுத்துக்கிட்டார் இதில் ஆசிரமத்தில். காலையில் அதிகாலையில் ரெண்டு பேர்த்தையும் எழுப்புனார். யார்? துறவி. ரெண்டு பேர்த்தையும் எழுப்பி, முதல்ல மூத்தவனை கூப்பிட்டு, நம்ம ஆசிரமத்துக்கு பின்னாடி கிணறு இருக்கு, வாளியில் தண்ணி மோந்து குளிச்சுட்டு வா அப்படின்னார். அவன் போனான். முதல் மகன் போனான், கிணத்துல தண்ணி இறச்சி இறச்சி வாளியில் குளிச்சுட்டு வந்தான். அவன் வந்தோடனே இந்த துறவி போய் அங்கே பார்த்தார். அந்த கிணத்தடியை போய் பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு வந்து இப்போ ரெண்டாவது பையனை கூப்பிட்டு, இப்போ நீ போய் குளிச்சுட்டு வா, வாளியில் தண்ணி மோந்து குளிச்சுட்டு வா அப்படின்னார். ரெண்டாவது பையனும் போனான். அவனும் வாளியில் தண்ணி மோந்து மோந்து குளித்தான். குளிச்சுட்டு வந்துட்டான். இவன் வந்த பிறகு அந்த துறவி போய் பார்த்தார். பார்த்துட்டு வந்தோடனே இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டாரு, ராஜாவையும் கூப்பிட்டாரு. ராஜா, அடுத்த ராஜாவை பட்டம் சூட்ட வேண்டிய ஆள் உங்கள் முதல் மகன் அப்படின்னு துறவி சொன்னார். இது எப்படி கண்டுபிடிச்சிங்க, இந்த முடிவு எப்படி வந்தீங்க அப்படின்னு ராஜா கேட்டார். வேற ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரையும் கிணத்தடிக்கு அனுப்பிச்சேன், வாளியில் தண்ணி மோந்து குளிச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன். முதல் பையன் என்ன பண்ணான், அவன் குளிச்சு முடிச்சுட்டு அடுத்த ஆளுக்கு தேவைன்னு சொல்லி ஒரு வாளி தண்ணியை மோந்து அந்த வாளியிலேயே அங்கே ஃபுல்லாக வச்சுட்டு வந்தான். ரெண்டாவது பையன் அப்படி செய்யலை. முதல் மகனுக்கு தான் மட்டும் அனுபவிச்சா பத்தாது, பொது நலத்திலையும் அக்கறை வேணுங்கிறது அந்த எண்ணம் இருக்குது. ராஜாவாகிறதுக்கு அவனுக்கு தகுதி உண்டு. ரெண்டாவது ஆள் தான் மட்டும் குளிச்சா போதும், அடுத்தவன் வர்றானா வரலையே அதை பற்றி கவலை இல்லைன்னு தண்ணி மோந்து வைக்காமல் வந்தான், அதனால் அவனுக்கு கிடையாது அப்படின்னார். அந்த ரெண்டாவது பையன் கூட யோசிக்கலாம், அந்த வாளி ஓட்டையாக இருந்துச்சுன்னா தண்ணி எப்படி நிற்கும்னு. சரி பார்ப்போம், இருந்தாலும் இது ஒரு விதமான ஒரு டெஸ்ட்டு, அதில் அவர் பாஸ் பண்ணிட்டார். அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.